ஆட்சியாளர்களே எச்சரிக்கை விடுக்கும் அளவுக்கு காலா திரைப்படத்தில் அப்படி என்னதான் பாடல் வரிகள் உள்ளன என்ற பேச்சு பரவலாக எழுந்துள்ளது. Pa. Ranjith இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கும் காலா திரைப்படம் விரைவில் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த நிலையில் இந்த படத்தின் பாடல்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியாகியுள்ளன. பாடல்களை தயாரிப்பாளர் தனுஷ் இன்று காலை வெளியிட்டார். ரஜினிகாந்த் மற்றும் இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் ஆகியோரின் ரசிகர்கள் இந்த பாடலை கேட்டு கொண்டாடி வருகின்றனர். புதிதாக வெளியிடப்பட்ட எட்டு பாடல்களில் நிக்கல் நிக்கல், செம வெயிட்டு, உரிமையை மீட்போம், தெருவிளக்கு என பல பாடல்களிலும் முழுக்க முழுக்க முதலாளித்துவம், ஜாதி அடிமைத்தனத்திற்கு எதிரான வரிகள் தெறிக்க விடுகின்றன. காலா படத்தின் பாடல் என அறியாத ஒருவரிடம் நீங்கள் இந்த பாடல்களை போட்டு காண்பித்தால் கண்டிப்பாக அது ஏதோ கம்யூனிஸ்ட் கட்சியின் தெருவோர விழிப்புணர்வு பாடல் என்றுதான் நினைப்பார்கள். அந்த அளவுக்கு பாடல்களில் கம்யூனிச சித்தாந்தங்கள் ஒவ்வொரு வரியிலும் தூவப்பட்டுள்ளன. உரிமை மீட்பு வரிகள்தான் பாடல்களில் அதிகம் இடம்பெற்றுள்ளன. ஆனால் இதனால் கிளர்ச்சி ஏற்பட்டுவிடுமோ என்ற அச்சம் ஆளும் தரப்புக்கு ஏற்பட்டுள்ளதை அமைச்சர் ஜெயக்குமாரின் இன்றைய பேட்டி நிரூபித்திருக்கிறது. வன்முறையை தூண்டும் வகையில் பாடல் வரிகள் இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியிருக்கிறார் ஜெயக்குமார். கபாலி திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல் ஒன்றில் ஆண்டைகளின் கதை முடிப்போம் என்ற வரிகள் இடம்பெற்ற போதும் இதுபோன்ற எதிர்ப்புகள் இடைநிலை மேல் ஜாதியினரிடமிருந்து எழுந்தன. ஆனால் இந்த முறை பெரும்பாலான பாடல்களை புரட்சிகர சிந்தனையுடன் கொண்டு வருவதில் மெனக்கெட்டிருக்கிறார் ரஞ்சித். ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர ஆயத்தமாகி இருக்கக்கூடிய சூழலில் காலா பாடல்கள் வெளியாகியிருக்கிறது. அவருடைய அரசியல் கொள்கைகளை இந்த பாடல்களும் பறைசாற்றும். இதன் மூலம் முதலாளித்துவ ஆதரவாளர் என்ற விமர்சனத்தை ரஜினிகாந்த் உடைத்துள்ளார் என்கின்றனர் அவருடைய ஆதரவாளர்கள். அவரின் அரசியலுக்கு காலா பாடல்கள் துணையாக இருக்கப் போவதாக பெருமிதம் சொல்கின்றனர். ஆனால் இதில் ரஞ்சித் பங்குதான் அதிகம் என்றும் ரஜினிகாந்தை பொறுத்தளவில் அவர் வலதுசாரிதான் என்றும் திரைப்படத்திற்கு வாயசைப்பதோடு அவர் பணி முடிகிறது எனவும் கூறுகின்றனர் மற்றொரு தரப்பினர். காலா பாடல்கள் எப்படி இருக்கிறது? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.